Hello friends, Assalamu alaikum. Hope you all are doing good. ஒரே மெத்தடில் ஒரே டேஸ்ட்டில் பிரியாணி செஞ்சு போர் அடிச்சிருந்தா இந்த மாதிரி மெத்தடை கொஞ்சம் ட்ரை பண்ணி பாருங்கள். இது சிம்பிளாக ஒரே பொட்டில் செய்யக்கூடிய பிரியாணியும் தான். அதே மாதிரி டேஸ்ட்லேயும் வந்து எந்த ஒரு குறையும் இல்லாமல் உங்களுக்கு பர்ஃபெக்டான ஒரு பிரியாணி கிடைக்கும். இந்த டேஸ்டியான பிரியாணியை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கணுன்னா வீடியோ லாஸ்ட் வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் வாட்ச் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இந்த டேஸ்டியான பிரியாணி செய்கிறது கொஞ்சம் பெரிய பேனாக எடுத்துக்கோங்க. ஏன்னா எப்பயுமே வந்து பிரியாணி செய்யும்போது கொஞ்சம் பெரிய பேனாக இருந்தால் கொஞ்சம் எல்லாத்துக்குமே ஈஸியாக இருக்கும். பேன் நல்லா சூடாகின உடனே அதுக்கு ஒரு ஹாஃப் கப் மாதிரி ஆயில் சேர்த்துக்கோங்க. ஆயிலோடு சேர்த்து உங்களுக்கு கீயும் விருப்பம்னா கீயை கூட தாராளமாக சேர்த்துக்கோங்க. இப்போ ஆயில் நல்லா ஹீட் ஆகியாச்சு. இதுக்கு வந்து நான் கட் பண்ணி வச்சுருக்க அந்த அனியன்ஸை வந்து சேர்த்துக்கொள்கிறேன். இன்றைக்கி ஒரு ஒன் கேஜி பீஃபு மாதிரி தான் நான் இன்றைக்கி பிரியாணி பண்ணுறேன். ஸோ அதுக்கு நான் கொஞ்சம் பெரிய சைஸில் ஒரு நாலு அனியன்ஸ் மாதிரி எடுத்து அது கொஞ்சம் தின் ஸ்லைஸாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். நம்ம நார்மலாக பிரியாணி செய்யும் போது இந்த அனியனை வந்து கொஞ்சம் ஃப்ரை பண்ண மாதிரி எடுப்போம் இல்லையா? ஸோ அதே மெத்தடில் தான் இன்றைக்கி வந்து இந்த அனியன் கொஞ்சம் கோல்டன் ப்ரௌன் வர காட்டியும் கொஞ்சம் வெயிட் பண்ணணும். அனியன் இப்போ கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகிருக்கு இல்லையா? ஸோ இந்த டைமில் வந்து நான் ஸ்பைசஸை சேர்த்துக்கொள்கிறேன். ஸ்பைசஸ்ட எல்லா மெஷர்மெண்ட்டுமே வந்து நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன். ஸோ நீங்கள் அங்கே கொஞ்சம் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இன்றைக்கி சேர்க்குற ஸ்பைசஸ் நான் சீரகம் சேர்த்துருக்கேன். எல்லாம் ஒரு ஒரு டீஸ்பூன் தான் சேர்த்துருக்கேன். அதே மாதிரி பெருஞ்சீரகம், கொஞ்சம் பெப்பர்கார்ன், அதே மாதிரி ரெண்டு bay leaves, cinnamon stick, black cardamom, green cardamom, அதே மாதிரி கராம்பு, இந்த மாதிரி ஸ்பைசஸ் எல்லாமே சேர்த்துருக்கேன். ஸ்பைசஸ் எல்லாம் ரெடி ஆகியாச்சு. இப்போ இந்த ஸ்பைசஸை வந்து நான் அனியனோடய சேர்த்துக்கொள்கிறேன். இதுக்கு பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டு வந்து ஜிஞ்சர் கார்லிக் ஆட் பண்ணணும். ஜிஞ்சர் கார்லிக் வந்து நான் இன்னைக்கு பேஸ்ட்டாக வந்து நான் வந்து பிளெண்ட் பண்ணி எடுக்கலை, கொஞ்சம் சின்ன சின்ன பீசஸ் இருக்கிற மாதிரி தான் எடுத்திருக்கேன். அதுவும் ஜிஞ்சர் வேரியாவும் கார்லிக் வேரியாவும் தான் நான் செப்பரேட்டாக வந்து நான் சாப் பண்ணி எடுத்திருக்கேன். இன்றைக்கி ஜிஞ்சர் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் மாதிரி சேர்த்துருக்கேன். அதே மாதிரி கார்லிக்கும் வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் மாதிரி சேர்த்துருக்கேன். இதை ஒரு ரெண்டு நிமிஷம் மாதிரி ஆயிலை நல்லா வந்து கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி விட்டுறணும்.
ஸோ இந்த டைமில் பெரிய ரெண்டு தக்காளி வந்து அதையும் நல்லா சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி அதையும் இதோடய சேர்த்துக்கொள்கிறேன். ஒன் கேஜி பீஃபுக்கு நான் ஒரு நாலு பெரிய அனியன்ஸ் மாதிரி எடுத்திருந்தேன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? ஸோ அந்த அனியனில் ஹாஃப் போர்ஷன் தான் நம்ம டொமேட்டோ ஆட் பண்ணியிருக்கோம். இப்போ இந்த சேர்த்துருக்க இந்த டொமேட்டோ வந்து கொஞ்சம் சாஃப்டாக வர காட்டியும் கொஞ்சம் நேரம் மூடி வைக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா வந்து இந்த டொமேட்டோ எல்லாம் கொஞ்சம் நல்லா சாஃப்டாக இருக்கு இல்லையா? ஸோ இந்த டைமில் நான் எடுத்து வச்சுருக்க அந்த பீஃபை வந்து இதோடய சேர்த்துக்கொள்கிறேன். நான் எப்பயும் பிரியாணி செய்யும் போது இந்த மீட் வந்து கொஞ்சம் போனோடு இருந்தால் தான் கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்குன்றதுனால எப்பயும் போனோடு சேர்த்து தான் வாங்குவேன். இங்கேயும் பார்த்தீங்கன்னா வந்து பீஃப் வந்து கொஞ்சம் போனோடு சேர்த்து தான் வாங்கியிருக்கேன். இதுக்கு ஒரு ஒன் டேபிள் ஸ்பூன் மாதிரி சால்ட்டையும் சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறணும். நம்ம masala எதுவுமே சேர்க்காம இந்த பீஃப் வந்து கொஞ்சம் நல்லா கலர் சேஞ்ச் ஆகி வரக்காட்டி இந்த மாதிரி லிட்டால் க்ளோஸ் பண்ணி மீடியம் ஃப்ளேமில் வந்து கொஞ்சம் நேரம் குக் பண்ணி எடுக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா வந்து அந்த க்ளோஸ் பண்ணி குக் பண்ண அந்த கொஞ்சம் டைம்லேயே வந்து இந்த பீஃப் வந்து நல்லாவே கலர் சேஞ்ச் ஆகிருக்கு இல்லையா? இந்த டைமில் நான் masala எல்லாம் ஆட் பண்ணிக்கொள்கிறேன். இதுக்கு ஒரு ஒன் டீஸ்பூன் மாதிரி நான் டர்மரிக் பவுடர் ஆட் பண்ணியிருக்கேன். அதே மாதிரி two teaspoon chilli powder, two teaspoon coriander powder, அதோடு இன்றைக்கி நான் ஆட் பண்ண போகிறது வந்து ஒரு டூ டீஸ்பூன் வந்து பிரியாணி மசாலாவும் சேர்த்துக்கொள்கிறேன். லாஸ்ட்டாக ஒரு ஹாஃப் டீஸ்பூன் மாதிரி கரம் மசாலாவும் சேர்த்துருக்கேன். நம்ம இதுக்கு வளவு மாதிரியே யோகட்டும் சேர்க்கணும். யோகட் வந்து பார்த்திங்கன்னா வந்து ஒரு ஹாஃப் கப் யோகட்டை வந்து நல்லா ஸ்பூனை வச்சு நல்லா பீட் பண்ணதுக்கு பின்னாடி தான் இந்த நான் பீஃபோடே சேர்க்குறேன். லாஸ்ட்டாக வந்து நான் கொஞ்சம் மின்ட் லீஃப் சேர்த்துக்கொள்கிறேன். நீங்கள் எந்த அளவுக்கு மின்ட் லீஃப் சேர்க்குறீங்களோ அதே மாதிரி ஒரு ரெண்டு போர்ஷனில் வந்து நீங்கள் கொரியண்டர் லீவ்ஸையும் சேர்த்துக்கோங்க. ஸோ இப்போ இந்த கிரேவி ஃபுல்லாகவே நல்லா எல்லாம் மிக்ஸாக வரக்காட்டி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. ஸோ இப்போ இந்த பீஃபை வந்து நல்லா இந்த ஆயிலெல்லாம் செப்பரேட் ஆகி வரக்காட்டியும் கொஞ்சம் நேரம் க்ளோஸ் பண்ணி மீடியம் ஃப்ளேமில் குக் பண்ணி எடுக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா வந்து ஆயில் நல்லா செப்பரேட் ஆகி வந்திருக்கு இல்லையா? இந்த டைமில் நான் கொஞ்சம் ஒரு டூ கப்ஸ் மாதிரி வாட்டர் சேர்த்துக்கொள்கிறேன்.
பீஃப் வந்து அந்த மசாலாலே குக் ஆகிறதுக்கு வந்து அதில் கிரேவி போதாது இல்லையா? ஸோ அதனால தான் நம்ம கொஞ்சம் வாட்டர் ஆட் பண்ணி அதை கொஞ்சம் குக் பண்ணுறோம். இந்த டைமில் நீங்கள் இந்த கிரேவியை கொஞ்சம் டேஸ்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா வந்து உங்களோட சோல்டோட லெவலும் வந்து உங்களுக்கு புரிஞ்சிடும். உங்களுக்கு இன்னும் ஜாஸ்தி வேணும்னா கொஞ்சம் ஆட் பண்ணி கொள்ளலாம். அப்படி இல்லைன்னா உங்களுக்கு கொஞ்சம் கூட மாதிரி இருந்தனாலும் ஓகே தான். ஏன்னா நம்ம ரைஸ் எல்லாம் ஆட் பண்ணி வரும்போது அது வந்து டேஸ்ட் வந்து கணக்காக வந்துடும். இப்போ கிரேவியை பார்த்தீங்கன்னா வந்து பிரியாணி கிரேவியை வந்து நல்லா திக்காக இருக்குது. அதே மாதிரி பீஃபும் வந்து நல்லா சாஃப்டாக இருக்குது. இந்த டைமில் நம்ம ரைஸ் ஆட் பண்ணிக்கொள்வோம். இங்கே ரைஸ் வந்து three and half cup basmati rice வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு தேர்ட்டி மினிட்ஸ் மாதிரி நல்லா தண்ணியில் ஊற வச்சு தான் எடுத்திருக்கேன். ஸோ இந்த டைமில் ரைஸையும் வந்து நான் பீஃபோடு சேர்த்துக்கொள்கிறேன். கட் பண்ணாத ஃபுல் க்ரீன் சில்லிஸ் வந்து ஒரு நாலு மட்டும் எடுத்திருக்கேன். அதையும் வந்து நான் ரைஸோடு ஆட் பண்ணிட்டேன். இன்றைக்கி பிரியாணி சேர்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா வந்து நான் கோகோனட் மில்க் தான் சேர்க்க போகிறேன். அதுவும் கோகோனட் மில்க் பவுடர் தான் யூஸ் பண்ணி செய்ய போகிறேன். இங்கே வந்து two and half tablespoon மாதிரி கோகோனட் மில்க் பவுடர் எடுத்திருக்கேன். அதுக்கு டூ அண்ட் ஹாஃப் கப் மாதிரி ஹாட் வாட்டர் சேர்த்து அதை நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்தால் போதும். இதே வந்து நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக வந்து தேங்காய் பால் எடுக்கிறீங்கன்னா இதுக்கு ஒரு டூ அண்ட் ஹாஃப் கப் மாதிரி வந்து நீங்கள் தேங்காய் பால் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு மெஷர்மெண்ட் கரெக்டாக வரும். இப்போ வந்து நான் மிக்ஸ் பண்ணி எடுத்து இந்த கோகோனட் மில்கை வந்து நான் ரைஸோடு சேர்த்துக்கொள்கிறேன். இந்த டைமில் மறுபடியும் கொஞ்சம் சோல்ட்டோட டேஸ்ட்டை பார்த்துக்கோங்க. ஏன்னா நம்ம ரைஸ் பீஃப் எல்லாமே மிக்ஸ் பண்ணி வாரத்துனால இந்த சோல்ட் டேஸ்ட்டு வந்து கொஞ்சம் தூக்கலாக இருந்தால் தான் பிரியாணியோட டேஸ்ட்டும் வந்து நல்லாயிருக்கும். அதே மாதிரி இன்னொரு முக்கியமான விஷயம், நம்ம ரைஸ் ஆட் பண்ணுறதுக்கு பின்னாடி நல்லா ஸ்பூனை விட்டு மிக்ஸ் பண்ணிடாதீங்க. ஏன்னா ரைஸ் ஆல்ரெடி வந்து நல்லா வாட்டரில் ஊறின ரைஸ் இல்லையா? ஸோ நல்லா மிக்ஸ் பண்ணும்போது அந்த ரைஸ் கொஞ்சம் கொஞ்சமாக உடஞ்சி போயிடும். இப்போ இதை மீடியம் ஃப்ளேமில் நம்ம சேர்த்துருக்கக்கூடிய அந்த பால் எல்லாமே வந்து நல்லா ட்ரையாக வர காட்டி நல்லா குக் பண்ணி எடுத்துடணும். இப்போ ரைஸை பார்த்தீங்கன்னா வந்து நான் ஆட் பண்ணியிருந்த பால் எல்லாமே வந்து ட்ரை ஆகிருக்கு இல்லையா? ஸோ இந்த டைமில் நம்ம கொஞ்சமாக கொரியண்டர் லீஃபும் மின்ட் லீஃபும் கொஞ்சமாக சேர்த்துட்டு அதுக்கு ஒரு ஒன் டேபிள் ஸ்பூன் மாதிரி ரோஸ் வாட்டரும் சேர்த்துக்கொள்வோம். நீங்கள் ரோஸ் வாட்டர் சேர்த்த உடனே இமீடியட்டாக அந்த லிட்டே வந்து க்ளோஸ் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி ஃப்ளேமே வந்து நல்லா குறைச்சி சிம்மரில் வச்சு ஒரு டென் மினிட்ஸ் மாதிரி இது அப்படியே இருக்கட்டும். ஆஃப்டர் டென் மினிட்ஸ் பார்த்தீங்கன்னா வந்து கோகோனட் மில்க் பீஃப் பிரியாணி வந்து பர்ஃபெக்டாக ரெடி ஆகியாச்சு. பிரியாணி சூடாக இருக்கும் போதே ஸ்பூனை வச்சு மெதுவாக வந்து கொஞ்சம் அதை வந்து நீங்கள் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நீங்கள் கொஞ்சம் மெதுவாக அங்கங்கே கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி விட்டாலே போதும். ஓவராக வந்து ஸ்பூனை வச்செல்லாம் மிக்ஸ் பண்ணிடாதீங்க. ஏன்னா ரைஸ் வந்து ஹொட்டாக இருக்கிறதுனால மறுபடியும் அந்த ரைஸ் வந்து உடையறதுக்கு சான்ஸ் இருக்குது. இந்த ரைஸை பொறுத்த வரைக்கும் அந்த கோகோனட் மில்க் masala இந்த பீஃப் எல்லாமே மிக்ஸ் பண்ணி வரும்போது இதில் டேஸ்ட்டே வந்து வேறு லெவல் டேஸ்ட்டாக இருக்கும். அதே மாதிரி இல்லாமல் நல்ல ஃப்ளேவர்ஃபுல்லான ஒரு ரைஸும் தான்.
அட்லீஸ்ட் ஒரு முறை சரி இந்த பிரியாணி உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். அது பின்னாடி அடிக்கு ஒரு முறை உங்கள் வீட்டில் இந்த பிரியாணியை தான் கேட்பாங்க. ஸோ இன்றைக்கி ரெசிபி உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். So see you soon with another vlog. Thank you.